அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தூக்கம் என்பது மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் மிகவும் முக்கியமானது. இப்படிப்பட்ட தூக்கம் ஒரு சிலருக்கெல்லாம் சாதாரணமாக வரவே வராது. என்னதான் சொகுசான படுக்கை அறை இருந்தாலுமே, ஏசி இருந்தாலும் தூக்கம் வரவே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, வாஸ்து ரீதியில் அவங்க தூங்கக்கூடிய அறையில் இருக்கக்கூடிய கட்டில் சரியான ஒரு திசையில் இல்லாதது தான் காரணம் அப்படின்னு சொல்லலாங்க. ஒருத்தர் நிம்மதியாக தூங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு எடுக்கக்கூடிய ஒரு அறிவு, ஒரு மூளை அவனுக்கு இருக்கும். அதே போல ஒருவர் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் வீண் விரயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அவங்க மனசுக்கு நிறைவான சொத்துக்களையோ சேமிப்பையோ உருவாக்க முடியாது. அதுக்கு காரணம் பணத்தையும் செல்வத்தையும் சேமித்து வைக்கக்கூடிய பீரோ வாஸ்து ரீதியில சரியான ஒரு திசையில இல்லாதது தான் காரணம். செல்வத்தையும் பணத்தையும் சேமித்து வைக்கக்கூடிய அந்த பீரோவில் வீண் விரயத்தை உண்டாக்கக்கூடிய சில பொருட்கள் இல்லாமல் இருக்கணும். நான் உங்க Aanmeega Kalvi channel தோழி பேசுகிறேன். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது எந்த திசையில் பீரோ கட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல்பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிப்போம். அந்த பணத்தை நம்ம இஷ்டப்படி சந்தோஷத்துக்கும் நம்மளுடைய சுப விசேஷத்துக்கும் நம்ம செலவு பண்ணாதான் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு ஒரு நல்ல மதிப்பு ஏற்படும். அந்த பணத்தை வீட்டில் சரியான ஒரு இடத்துல வச்சா மட்டும்தான் அது நம்மளுக்கு மென்மேலும் உதவியாக இருக்கும். அந்த பணத்தை மென்மேலும் பணத்தை உருவாக்கும், மீண்டும் பணத்தை அதிகரிக்கவும் நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கும். அப்போ வீட்டில் சரியான வாஸ்து முறைப்படி நம்ம பீரோ வைக்கணும். அந்த பீரோவில் நல்ல ஆன்மீக பக்தியோட அந்த பணத்தை நம்ம சேமிச்சிட்டு வரணும். பீரோவை எந்த இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பணம் என்பது நமக்கு நீடித்து நிலைச்சிருக்கணும், தண்ணி மாதிரி கரையக்கூடாது. வாஸ்து முறைப்படி தண்ணி இருக்கக்கூடிய திசை அப்படின்னா எதை சொல்லுவாங்க அப்படின்னா வடகிழக்கு திசையை சொல்லுவாங்க. இந்த வடகிழக்கு திசையில பீரோவோ அல்லது பணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் செல்வம் விஷயங்களும் இருக்கக்கூடாது. பணம், நகை, வீட்டு பத்திரம் இது போல எந்த ஒரு விஷயமும் வடகிழக்கு மூலையில இருக்கக்கூடாது. பீரோ, லாக்கர் இது போன்ற விஷயங்களும் வீட்டில் வடகிழக்கு திசையில் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து நெருப்பில் எந்த ஒரு பொருள் போட்டாலும் அது பொசுங்கி சாம்பலாயிடும். நாம் சம்பாதிக்கிற பணம் மென்மேலும் நம்மளுக்கு உதவியாக இருக்கணும், நெருப்பில் போட்டது போல் ஆகக்கூடாது. வாஸ்து முறைப்படி அக்னி மூலை அப்படிங்கிறது எதை சொல்லுவாங்கன்னா தென்கிழக்கு மூலையை சொல்லுவாங்க. இந்த தென்கிழக்கு மூலையில் பணம் சம்மந்தப்பட்ட, செல்வம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளும் இருக்கக்கூடாது. குறிப்பாக பீரோ, லாக்கர் இருக்கக்கூடாது. இந்த மூலையிலும் பணம், செல்வம், பத்திரம் இது போல முக்கியமான விஷயங்களை இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ பீரோவை வைக்கக்கூடிய சரியான ஒரு திசை எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா தென்மேற்கு மூலையை சொல்லலாம். நீங்கள் பீரோ வச்சிங்க அப்படின்னா செல்வம் மென்மேலும் சேரும். மேலும் இந்த தென்மேற்கு மூலையில் நாம் செல்வத்தை பீரோவையும் வைப்பதன் மூலம் நமக்கு வீண் செலவுகள் குறையும், விபரீத செலவுகள் குறையும், மருந்துகள், மருத்துவ செலவுகள் நாம் குறைக்க முடியும். இந்த தென்மேற்கு மூலையை கன்னி மூலை அப்படின்னு சிறப்பாகவும் சொல்லலாம். இந்த கன்னி மூலை எப்போ விநாயக பெருமானுக்கு உரிய மூலையோ அவருக்கு உகந்த ஒரு பகுதியாகவும் சொல்லப்படுது. நீங்கள் இருக்கக்கூடிய பீரோவில் செல்வம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், பணம், நகை, பத்திரம் இதன் மூலம் மென்மேலும் பெருகும், உங்களுக்கு மென்மேலும் உதவியாக இருக்கும், சக்தியை உங்களுக்கு அளிக்கக்கூடிய வகையிலும் அது இருக்கும். பீரோ வச்சிட்டிங்க அப்படின்னா கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை நோக்கி திறக்கிற மாதிரி வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து தென்மேற்கு மூலையில் உங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்து வடமேற்கு மூலையில் பீரோ வச்சு பயன்படுத்தலாம். வடமேற்கு மூலையில் பீரோ வைப்பதன் மூலம் காற்று மாதிரி உங்களுக்கு பணம் என்றைக்கும் நிரந்தரமாக இருக்கும். தண்ணி கூட சில நேரங்களில் நம்மக்கிட்ட ஆவி ஆயிடும், ஆனால் காற்று மட்டும் என்றைக்கும் குறையாது. அதே போல் காற்று மாதிரி பணம் உங்ககிட்ட என்றைக்குமே நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். வடமேற்கு மூலையில் வச்சிங்க அப்படின்னா கிழக்கு அல்லது தெற்கு திசை நோக்கி திறக்கிற மாதிரி நீங்கள் பீரோ வைக்கலாம். பீரோவை வாஸ்து முறைப்படி எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த பீரோவில் பணத்தை வைப்பதற்கு முன்பாக நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் மங்களகரம் அப்படின்னாலே மஞ்சள் நிறத்தை தான் குறிக்கும். அந்த பீரோவில் மஞ்சள் நிற துணியை வைத்து அதன் மீது செல்வம் தொடர்பான பணம், நகை, பத்திரங்கள் வைத்து பயன்படுத்துவதன் மூலம் அதன் மென்மேலும் பெருகும் அப்படின்னு சொல்லலாங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய சில பொருட்களை பீரோவில் வச்சிங்க அப்படின்னா மென்மேலும் அந்த பணத்தை ஈர்க்கும். பச்சை கற்பூரம் இது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகர பொருள். வசம்பு இதுவும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகர பொருள். கிராம்பு, ஏலக்காய் இவையும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகர பொருள். கல் உப்பு இது மகாலட்சுமியின் அம்சம். இந்த மகாலட்சுமி அம்சம் கொண்ட கல் உப்பை நீங்கள் பீரோவில் வைக்கிறீங்க அப்படின்னா இதுவும் பணத்தை உங்கள் மேலே ஈர்த்து உங்களுக்கு செல்வாக்கையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில அன்பர்களுக்கு வாஸ்து மேலே நம்பிக்கை இருக்காது. அதனால் அவங்க இஷ்டப்படி ரூம் இருக்கும். அந்த ரூமில் அவங்க இஷ்டப்படி படுப்பாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் வராத வரைக்கும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. பிரச்சனை வந்த பிறகுதான் வாஸ்துல ஏதாவது கோளாறு இருக்குமோ அப்படின்னு யோசிப்பாங்க. முன்கூட்டியே இதை நம்ம சரி பண்ணிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதனால் நம்மளுக்கு எந்தவித பிரச்சனையும் எதிர்காலத்தில் வராது. ஒரு வீட்டில் வாஸ்துப்படி கட்டில் எங்கே இருக்கணும், பெட்ரூம் எங்கே இருக்கணும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு தலைவன் தலைவிக்குரிய பெட்ரூம் படுக்கை அல்லது கட்டில் பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய அறையில் தான் இருக்கணும்.
அப்படி இருந்தால் தான் அவங்க இருவருக்கும் நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அவங்களுக்குள்ள எந்தவித சண்டையும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படாது. மேலும் ஆரோக்கியம் நிலைத்திருக்கும். வாஸ்துல சொல்லக்கூடிய குறிப்பு, குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சிறந்த ஒரு அறை அப்படின்னா வடகிழக்கு பகுதி வந்து குழந்தைங்களுக்கான ஒரு அறையாக சொல்லப்படுது. வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வடகிழக்கு மூலை இருக்கக்கூடிய ஒரு அறை படுக்கை அறையாக கட்டில் பாய் விரித்து அவங்க தூங்கலாம். ஒருவேளை வீட்டில் கன்னி பெண்கள் வந்து இருந்தாங்க அப்படின்னா, அதாவது கல்யாண வயசில் கன்னி பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வடமேற்கு மூலை சரியான ஒரு அறையாக இருக்கும். வீட்டில் விருந்தாளிங்க யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வடமேற்கு மூலை வந்து சரியாக இருக்கும். எனக்கு இருக்கிற ஒரே ஒரு அந்த ரூமில் நான் எப்படி வசிப்பது, எப்படி வந்து பார்ப்பது, வாஸ்து மட்டும் தேவையா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் படுக்கும்போது தென்மேற்கு திசையில் பாய் போட்டு படுக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரே ஒரு ரூம் இருக்கும்போது தென்மேற்கு பகுதியில் எந்த மேற்கு, வடக்கு மேற்கு, தென்மேற்கு அந்த திசையில் போய் நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறந்தது. இப்போ கணவன் மனைவிக்கு வாஸ்துப்படி சிறந்த பெட்ரூம் அறை அப்படின்னா தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த தென்மேற்கு மூலை எப்படி கட்டில் போடணும் அப்படின்னா, ஒன்று தெற்கு சூறை மேற்கு சூறை ஒட்டின மாதிரி, அதாவது சுவரை ஒட்டின மாதிரி வந்து இருக்கணும். அதாவது இப்போ கணவன் மனைவி வந்து பெட்ரூம் படுக்கிறாங்க அப்படின்னா அவங்க படுக்கக்கூடிய கட்டில் மட்டும் எப்படின்னா தெற்கு அந்த சுவரை ஒட்டி இருக்கணும். தென்கிழக்கு பத்னி இப்போ நீங்கள் அந்த பெட்ரூம் அந்த ரூம் எப்படி இருக்கோ அந்த ரூமில் வந்து எப்படி கட்டில் போடணும் அப்படின்னா தெற்கு சுவரை ஒட்டின மாதிரி கட்டில் போடணும், இல்லைன்னா மேற்கு சுவரை ஒட்டின மாதிரி கட்டில் போடணும். இந்த திசையில் கட்டில் போட்டிங்க அப்படின்னா வாஸ்து முறைப்படி சரி அப்படி சொல்கிறது. தென் சுவரை ஒட்டி நீங்கள் கட்டில் போட்டிங்க அப்படின்னா தலை தென்பக்கம் வந்து சுவரை ஒட்டி நீங்கள் கட்டில் போடுங்க. நீங்கள் படுக்கணுமானால் எக்காரணத்தை கொண்டும் தலை வடக்கு பக்கம் வைத்து படுக்கக்கூடாது. அறிவியல் ரீதியாக காந்தத்தன்மை கொண்ட நம்முடைய பூமி வடக்கு பக்கம் தலை வைத்து படுப்பதன் மூலம் காந்த புலங்களால் நம்மளுடைய உயிர் செற்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால் வடக்கு பக்கம் மட்டும் தலை வைத்து படுக்காமல் தெற்கு பகுதி மேற்கு பகுதி தலை வைத்து படுக்கலாம். என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து சொல்கிறேன், கிழக்கு திசையில் தான் தலை வைத்து படுப்பேன். வடக்கு திசையை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய 3 திசையில் உங்களுக்கு எந்த ஒரு நல்ல மாற்றத்தை தருமோ அந்த திசை தலை வைத்து படுத்தீங்க அப்படின்னா மிகவும் நல்லது. இப்போ கணவன் மனைவியாக இருந்தால் அந்த வீட்டுடைய தலைவனாக இருந்தால் தப்பி தவறி கூட இந்த குறிப்பிட்ட திசையில் வீட்டில் கட்டிலோ பெட்ரூமோ வரக்கூடாது அப்படின்னு வாஸ்து சொல்கிறாங்க. வடகிழக்கு திசையில் இருக்கக்கூடிய அறையில் கணவன் மனைவிக்கு பெட்ரூம் வரக்கூடாது. அப்படி இல்லையா தென்கிழக்கு இருக்கக்கூடிய திசையில் கணவன் மனைவிக்கு கட்டில் வரக்கூடாது. வாஸ்துப்படி இந்த 2 திசையிலும் கணவன் மனைவிக்கு பெட்ரூமோ கட்டிலோ இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ள அதிகமாக அந்யோன்யம் இருக்காது, அடிக்கடி சண்டை வரும், கருத்து வேறுபாடு நிலவும் அப்படின்னு வாஸ்துல சொல்லி இருக்காங்க. மீத நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை அனுபவ ரீதியாக உணர்ந்தால் மட்டும்தான் புரியும்.
என்னுடைய பெட்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு தென்கிழக்கு மூலமாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ரெண்டு பேருடைய மனப்பொருத்தத்தின் வலிமை பொறுத்து உங்களுடைய சண்டை வராமல் இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய மனப்பொருத்தம் சரியில்லை, பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அந்த வாஸ்து முக்கிய காரணமாக இருந்து பிரச்சனை மென்மேலும் அதிகரிக்க ஒரு காரணமாக அமையும். படுக்கை அறையில் வந்து சில பொருட்கள் நிச்சயமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய தூக்கத்தை அது மென்மேலும் தொந்தரவு பண்ணும். பெட்ரூம் அறையில் அதுவும் குறிப்பாக தலை வைக்கும் இடங்களில் வந்து குப்பை தொட்டி, குப்பைகளே இருக்கக்கூடாது. ஒரு சிலர் வீட்டில் செருப்பு போட்டு நடப்பாங்க. அப்படி நீங்கள் செருப்பு போட்டு நடக்கிறீங்க அப்படின்னா செருப்பை ரூமுக்குள்ளே வந்து பெட்ரூம்குள்ளே கொண்டுட்டு போகாதீங்க. படுக்கை அறையில் மிகவும் வெயிட்டான பொருட்கள், கனமான பொருட்கள் இருக்கக்கூடாது. இந்த கனமான பொருட்கள் இருப்பதன் மூலம் மன ரீதியாக இது ஒரு விதமான அழுத்தத்தை, ஒரு விதமான மன உளைச்சலையும் ஏற்படுத்தும். ஒரு சிலர் எல்லாம் படுக்கை அறையில் பெயிண்டிங் ஃபோட்டோஸ் எல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. இந்த பெயிண்டிங் ஃபோட்டோஸ் கூட குறிப்பாக அதை பற்றி தெரிஞ்சு வாங்கி வைக்கணுங்க. இல்லைன்னா அதுவுமே வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும். இதெல்லாம் பார்க்கும்போது உளவியல் ரீதியாக ஒரு விதமான பயத்தையும் கவலையும் அச்சுறுத்தலையும் ஒரு வேதனையையும் வந்து உங்களுக்கு அறியாமலேயே உங்களுக்குள் தூண்டிவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக உங்களுக்கு பயத்தையும் கவலையும் அச்சத்தையும் மேலும் வந்து சபலத்தையும் மோகத்தையும் தூண்டுற மாதிரி கூட படங்கள் இருக்கக்கூடாது. படுக்கை அறை பெட்ரூம்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா நாம் தூங்கணும். அந்த நிம்மதியான தூக்கத்தை தருவது போல் நீங்கள் படங்களை மாட்ட வேண்டும். நேச்சுரலோ இயற்கை சம்மந்தமான விஷயங்களோ அந்த மாதிரி வந்து காடுகளையோ மலர்களையோ குழந்தையோ உங்கள் திருமண ஃபோட்டோவையோ வச்சுக்கலாம். மேலும் பெட்ரூமில் எந்த மாதிரியான கலர் இருந்தால் என்ன மாதிரியான மனநிலை நம்மளுக்கு உருவாகும் அப்படின்னா உளவியல் ரீதியாக சொல்கிறாங்க. பெட்ரூமில் நீல நிறத்தை இருந்துச்சு அப்படின்னா மனநிறைவு ஏற்படும். உங்களுக்கு உண்மையான ஒரு சூழ்நிலை உருவாகும். அழகாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பச்சை நிறத்தில் வந்துச்சு அப்படின்னா, பச்சை கலர் பெயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைட் கலராக நீங்கள் வந்து அடிச்சிங்க அப்படின்னா நேர்மையான ஆற்றலை அது உண்டு பண்ணும். ஒரு பாசிட்டிவான எனர்ஜிக்கு உங்களை கொண்டுட்டு போகும். மஞ்சள் நிறத்தில் உங்கள் பெட்ரூம் நிறம் இருந்துச்சு அப்படின்னா வாஸ்து பரிகாரம் அது மிகவும் சிறந்த நிறம். விதமான மகிழ்ச்சியையும் ஒரு இன்பத்தையும் அது அதிகமாக ஏற்படுத்தும். ஒரு இளஞ்சிவப்பு நிறம் பெட்ரூமில் இருந்துச்சு, அதாவது பிங்க் கலர் அப்படின்னா கவர்ச்சி, ஒரு ஹாப்பினஸ்ஸு, ஒரு நிம்மதியான ஒரு மனநிலையை உருவாக்கும், ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. பெட்ரூமுக்கு சிறந்த வாஸ்து நிறமாக இளஞ்சிவப்பு, இளம் ஆரஞ்சு, இளம் ப்ரௌனு நிறத்தை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இதை தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாவது கலரை பயன்படுத்துகிறீங்க. ஒரு சிலர் வெள்ளை பயன்படுத்துகிறாங்க. இது மிகவும் சிறந்த ஒரு வாஸ்து நிறமாக சொல்லப்படுதுங்க. வெள்ளை நிறத்தில் பெட்ரூம் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மேக்சிமம் வந்து பெட்ரூம்குள்ளே சண்டையே ஏற்படாதாம். சமாதானமான ஒரு விஷயமாகவும் ஏற்படுமா. அதை மீறி சண்டை வந்தால் கூட சீக்கிரமாக சமாதானம் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பெரும்பாலும் நேர்மறையான ஆற்றலையும் அது உண்டு பண்ணும். பெட்ரூமில் வந்து நிம்மதியான ரொம்ப நல்ல தூக்கமும் ஏற்படும். உங்களுடைய தூக்கம் நிம்மதியான ஒரு தூக்கமாகவும் இருக்குங்க. ஒரு உறக்கத்தையும் நல்ல ஆழ்ந்த உறக்கத்தையும் ஃபீல் பண்ணுவீங்க. பெட்ரூமில் நாம் பயன்படுத்தக்கூடிய பெட்ஷீட் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து லைட் கலரில் அதாவது லைட் கலரில் இருக்கணும், டார்க் கலரில் இருக்கக்கூடாது. மன ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடாது. லைட் கலரில் இருந்தால் நம்ம மனசு ரொம்ப வந்து லேசாக இருக்கும். பெட்ரூமில் நீங்கள் எந்த ஒரு ரொம்ப டீப்பாக இறங்காமல் உறவுக்கு முக்கியமான கொடுத்து மேலும் வந்து உங்கள் உறவை நல்ல முறையாக வளர்க்கவும் சண்டையை வளர்க்காமல் இருப்பதற்கும் எந்த ஒரு பொருளாதாரமாக இருந்தாலும் எந்த ஒரு நிறமாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வீட்டில் வாஸ்து முறைப்படி கட்டிலும் பீரோவும் சரியான திசையில் இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் மாற்றி போட்டிருந்தீங்க அப்படின்னா உடனே நீங்கள் என்ன பண்ணிடுங்க அப்படின்னா அந்த திசையை மாற்றி போடுங்க. மாற்றி போட்ட உடனே உங்களுடைய குடும்பத்தில் அந்த வித்தியாசத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு உண்மையாலுமே பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.